கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 16/8/2025 சனிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இதனால் நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாயிருக்க பிரயாசப்படுகிறேன். So I strive always to keep my conscience clear before God and man. நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பதாக ஒரு குற்றமற்ற மனசாட்சி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எவ்வளோ ஒரு மேன்மையான வார்த்தை. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வார்த்தைகளை சொல்வதற்கு எவ்வளவு தூரம் அவர் தன்னை காத்து நடந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து நினைக்கும் பொழுது மிகுந்த ஆச்சரியத்தை உண்டு பண்ணுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்மால் முடிந்த வரை ஆண்டவருக்கும் மனுஷனுக்கும் முன்னாடி ஒரு குற்றமற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மால் இயன்ற மட்டும் நம்முடைய வாழ்க்கையில நாம் பிரயாசப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையை காத்துக்கொள்வதற்கு முயற்சி செய்வோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடே நடவாமல் தேவனுடைய கிருபையினால் நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடமில்லாமல் திவ்ய உண்மையோடே நடந்தோம் என்று எங்கள் மனது எங்களுக்கு சொல்லும் சாட்சியே எங்கள் புகழ்ச்சியாய் இருக்கிறது. Now this is our boast. Our conscience testifies that we have conducted ourselves in the world and especially in our relation with you, in holiness and sincerity that are from God. We have done so not according to worldly wisdom and announcing to God's grace. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நான் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய சொந்த புத்திக்கு இடம் கொடுத்து, மாம்சிகமான எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தவறோடு கூட நான் வாழல்ல, கபடமில்லாத உண்மையான ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தோடு கூட வாழ்ந்தோம் என்று அவர் சாட்சியாக பகிர்ந்து கொடுக்கிறார்.
2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலும் ஆண்டவருடைய வார்த்தை விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே, ஹல்லேலூயா, சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Rather we have renounced secret and shameful ways. We do not use deception, nor do we distort the word of God. On the contrary, by setting forth the truth plainly, we commend ourselves to every man's conscience in the sight of God. பிரியமானவர்களே, நான் கர்த்தருக்கு முன்பாக குற்றமற்ற மனசாட்சியுடையவனாயிருக்க பிரயாசப்படுவது என் பேச்சில், என் நடத்தையில், என் உணர்வுகளில், என்னுடைய செயல்பாடுகளில் எல்லாவற்றிலையும் ஒரு குற்றமற்ற வாழ்க்கை. முக்கியமாக எங்களை பார்க்கிறவர்கள் எங்களை அல்ல, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற கர்த்தரை காண கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவ சமாதானம் எங்களுடைய வாழ்க்கையில தங்கியிருந்து அந்த விசுவாசத்தை காத்துக்கொள்ளும் ரட்சணத்தின் சந்தோஷம் எனக்குள்ளே காக்கப்பட்டிருக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.